குருனாவே நமக்கு உண்மையை யதார்த்தத்தை காட்டுறதுக்கு தான் குரு நமக்கு வர்றார். ஒரு உலகன்னாவே பிரச்சனைகள் தான். இந்த உலக வாழ்க்கைனாவே கஷ்டங்கள், என்ன ஆயிரத்தெட்டு பிரச்சனைகள் இதோடு இருக்கிறது தான் உலக வாழ்க்கை. இந்த உலக வாழ்க்கையில் வந்து வரக்கூடிய கஷ்டத்தை ஒரு நாள் வந்து நீங்களால் முடியாது, தீர்க்க முடியாது. அதை தீர்க்கிறது அவங்களுடைய வேலையும் கிடையாது, சாமியோட வேலையும் கிடையாது. ஏன்னா எல்லாமே கர்ம வினைப்படி நடக்குதா? நம்ம என்ன காரியங்கள் செய்கிறோமோ அந்த காரியங்களுக்கு உண்டான பலாபலன்களை நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும். அந்த கர்ம பலனைப்படி பார்த்திங்கன்னா சில நல்ல காரியங்கள் பண்ணியிருப்போம், ஒரு ஒரு நல்ல விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் நடந்திருக்கும், ஒரு நல்ல இன்பமாக இருந்திருப்போம். அதே போல் ஒரு தவறான காரியம் பண்ணியிருப்போம், அதனால் ஒரு தவறான ஒரு பலாபலன் நமக்கு ஏற்பட்டிருக்கும், அதனால் நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருப்போம். ஆனால் ஒரு குருநாதர் அடைஞ்சதுக்கப்புறம் அந்த இன்பமும் நம்மளை வந்து மயக்கிடாது, அந்த கஷ்டங்களும் நம்மளை வந்து சோர்வடைய செய்யாது. ரெண்டுமே நமக்கு வந்து உறுதியை கொடுக்கும். அந்த உறுதியை கொடுக்கறதுனால நமக்கு வாழ்க்கையில் வந்து எதுலேயுமே வந்து ஒரு தீவிரமான பிடிப்பே இல்லாமல் போயிடும். சுவாமியை தவிர்த்து வேறு ஒன்றுமே இல்லைங்கிற நினப்பு வந்துக்கிட்டே இருக்கும். நமக்கு பணம் கொடுத்துத்தான், இல்லாட்டா ஒரு செல்வாக்கை கொடுத்துத்தான் நம்மளை வந்து ஆக்கிரமிக்க முடியும். நமக்கு நல்ல ஒரு வியாபார சூழலெல்லாம் கொடுத்தா தான் நம்மளை வந்து சாமி அருள் கிடைக்குங்கிற ஒரு நம்பிக்கையெல்லாம் வந்து வெறும் வரட்டு நம்பிக்கை. சாமி கோடி ரூபா கொடுத்தா தான் ஒருத்தன் பகவானை நினைப்பான, அந்த கோடி ரூபாயும் கொடுக்கக்கூடிய ஒருவர் அவன்கிட்ட இருக்கிற ஒரு துளி ஒரு சொத்து கூட ஒரு ஒன்றுமே இல்லாமல் அவனை ரோட்டில் நிற்க வச்சா தான் அவனை வந்து பகவானை நினைப்பான்னு ஒரு நினப்பு வந்ததுன்னா, அவர் நினச்சாருன்னா அவன்கிட்ட இருந்து எல்லாத்தையும் உருவி விட்டுருவார், எல்லாத்தையும் கழட்டி விட்டுருவார். நான் ரெண்டாவது ரகம். நான் நான் அவ்வளோ பெரிய பணக்காரனாக இருந்து அப்படி சுற்றிக்கிட்டு இருந்தவன் எல்லாத்தையும் பிடிக்கிட்டு நடுத்தரில் வச்சார். நடுத்தரில் வச்சதுனால நான் வந்து சுவாமியை நினச்சேன், பகவானை நினச்சேன். அத்தனை விதமான தத்துவார்த்தங்கள், அது என்ன துவைதா அத்வைதா, இன்னும் என்னென்ன தத்துவங்கள், என்னென்ன ஒரு நூல்கள், என்னென்ன ஞானிகள் அவருடைய உபதேசங்கள் எல்லாத்தையும் கற்க வச்சார். எல்லாத்தையும் கற்றுக்கிட்டேன் நான். எல்லாத்தையும் கற்க வச்சது அவர். ஆனால் அதுக்கு வந்து எனக்கு சந்தேகங்கள் கிடைச்சதுன்னா அந்த சந்தேகங்களுக்கு வந்து விடை சொல்கிறதும் அவர் தான், அந்த சந்தேகத்தை போக்குனதும் அவர் தான். இவ்வளவும் கொடுத்தார். இவ்வளவும் வந்து கஷ்டங்கள் இருந்து கொடுத்தாரா, நான் பெற்ற இன்பங்கள் இருந்து கொடுத்தாரா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து எங்கே பார்த்தாலும் இன்பங்களாக தான் தெரியுது, எங்கே பார்த்தாலும் நிம்மதியான வாழ்க்கை தெரியுது. இந்த நிம்மதியான வாழ்க்கையிலையும் எனக்கு வந்து ஆயிரத்தி எட்டு விதமாக எனக்கு சொல்லி கொடுத்துட்ருக்கார் இந்த வாழ்க்கையை பற்றி. ஸோ எல்லா வகையிலையும் அவர் வந்து கற்றுக் கொடுத்துட்ருக்கார். ஒரு குருநாதருங்கிறவர் வந்து நம்முடைய வாழ்க்கையை எடுத்து செப்பனிட வந்தவர், சரி பண்ண வந்தவர். அந்த சரி பண்ணுற ப்ராசஸில் வந்து துக்கமும் வரும், இன்பமும் வரும். அந்த துக்கம் மட்டும்தான் நமக்கு வருதுன்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோம்னா அந்த துக்கம் வந்து துக்கமாகவே இருக்காது. நீங்கள் பழைய கதைகள், நிறைய கதைகள் ஒரு உதாரணம் சொல்லுவார் சாமி. குந்தி க கிருஷ்ணன்கிட்ட வரம் கேட்பாளாம், நான் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் கிருஷ்ணா எனக்கு கஷ்டத்தையே கொடு, ஏன் அத்தை இந்த மாதிரி கேட்குறேன்னு சொல்லி கிருஷ்ணன் கேட்பானா. அதுக்கு வந்து குந்தி சொல்லுவாளாம், நான் கஷ்டப்பட்டாதானே உன்னை நினைப்பேன், அப்படின்னு சொல்லுவாளாம். ரொம்ப இந்த மாதிரி கதைகள் சொல்லி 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 நமக்கு வந்து கஷ்டங்களை வந்து தோணாமல், கஷ்டங்கள் வந்து சாமி நம்மளை நினைக்கிறாருன்னு அர்த்தம். சாமியை ஒரு தடவை சொன்னார், பார் சார், இந்த பிச்சைக்காரன் தினமும் உன்னுடைய பாடலை வந்து பாட சொல்கிறாரு, ஏன்னா தினமும் இந்த பிச்சைக்காரன் உன்னை நினைக்கிறான், அதனால தான் உன்னுடைய பாடலை வந்து பாட சொல்கிறான். சாமியுடைய நினைப்பில் நம்ம வாழ்கிறது எவ்வளோ பெரிய காரியம். நம்ம சாமி நினைக்கிறது ஒன்றும் பெரிய காரியம் கிடையாது. ஆனால் சாமி நம்மளை நினைக்கிறதுங்கிறது எவ்வளோ பெரிய காரியம், அது வாயை விட்டு சொல்லும்போது எவ்வளோ பெரிய காரியம். போதுமே எனக்கு, அதை விட வேறு என்ன வேணும்? அதில் வரக்கூடிய கஷ்டங்கள் ஆயிரத்தெட்டு கஷ்டங்கள் வந்தாலும் நான் வந்து ஏற்றுக்குவேன். அதுக்கு என்ன மேக்ஸிமம் என்ன செய்ய போகிறோம், அழ போகிறோம், அழுதுட்டு போகிறேன். அதே போல் இன்பங்கள் வரும்போது மேக்ஸிமம் என்ன செய்ய போகிறேன், சிரிக்க போகிறேன், சிரிச்சுட்டு போகிறேன். ஆனால் அந்த அழுகையும் சிரிப்புக்கும் அடுத்து வந்து நிற்கிறது, பின்னால் நிற்கிறது பார்த்தீங்கன்னா சுவாமியாக தான் இருப்பார். ஸோ சுவாமினால் சகலமும் செய்ய முடியும், சகலமும் செய்யாமலும் இருக்க முடியும். எதுவும் செய்யணுங்கிற கட்டாயத்தை அவருக்கு உருவாக்கவே முடியாது. எதையும் செய்யாமல் இருக்கிறதுக்கும் அவரை வந்து நம்ம வற்ப வற்புறுத்த முடியாது. அவர் என்ன நினைக்கிறாரோ அதுதான் நடக்குது. இந்த உலகத்தில் இன்னைக்கு வரைக்கும் ஒவ்வொரு அணுவிலையும் அவர் நினைக்கிறதா நடக்கிறதே தவிர்த்து நம்ம நினைக்கிறது நடக்கலை. இந்த உலகத்தில் யுத்தங்களும் அவர் நினைப்பது தான் நடக்குது. இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு கஷ்டங்களும் பட்னிகளும் இன்னும் இவ்வளவு பித்தலாட்டங்கள் எல்லாம் நடந்தாலுமே இதெல்லாம் வந்து ரொம்ப கொஞ்சம் தான். இதுவும் அவருடைய இஷ்டத்தில் நடக்குது. அதே மாதிரி அவருடைய இஷ்டத்தில் நிறைய நன்மைகள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கு. நிறைய நல்ல மக்கள் வர்றாங்க, நிறைய பக்தர்கள் வர்றாங்க, அத்தனையும் அவருடைய அருள்னால தான் வருது. ஸோ அவரால் தான் சகலமும் நடக்குது. இந்த துன்பங்கள் இன்பங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா அவரை பொறுத்த மட்டும் சமதிருஷ்டியோடு பார்க்கறதுனால நமக்கு அந்த சமதிருஷ்டியை ஓரளவுக்கு கொடுத்துருவார். அதனால் துன்பங்கள்னு ஒன்று நமக்கு தனியாக வந்து நம்ம எடுத்துக்கவே வேண்டியதில்லை, எடுத்துக்க வேண்டியதில்லை. அந்த துன்பங்கள் வரும், வராமலாம் இருக்காது. பெரிய பக்தனை என்ன எப்பேற்பட்ட நாரதனையே எவ்வளோ சோதனைகள் பண்ணுறாரு பகவான். அந்த கதை உங்களுக்கு தெரியுமான்னு எனக்கு தெரியல. நாரதன் கதை மாயைனா என்னன்னு தெரியாது. கேட்குறாப்புல மாயைனா என்னன்னு, வா நடந்து போய்கிட்டே இருப்போம்னு சொல்லி கூப்பிட்டு போகிறாப்புல. கூப்பிட்டு போனோன்னா கிருஷ்ண நாரதா எனக்கு ரொம்ப தாகமாக இருக்கு, எங்கேயாவது தண்ணி கொண்டு வான்னு கேட்குறாப்புல. இவன் போகிறான், எங்கே பாலைவனத்துக்குள்ளே நுழைஞ்சிடறான். அங்கே போனால் ஒரு பசுஞ்சோலை இருக்குது. அங்கே போய் ஒரு கிணத்துல ஒரு பெண் தண்ணி சேர்ந்துக்கிட்டு இருக்கா. அங்கே போய் தண்ணி கேட்குறாப்புல, தண்ணி கொடுக்குறாப்புல. அந்த பெண்ணுடைய அழகுல மயங்கி நேர பின்னாலே போகிறாப்புல. அந்த போனால் அங்கே அவங்க அப்பா மட்டும் இருக்காப்புல. அவங்க அப்பாட்ட கேட்குறாப்புல, ஐயா உன் பொண்ணை நான் கல்யாணம் பண்ணிக்கலான்னு நான் ஆசைப்பட்றேன் அப்படின்னு கேட்குறாப்புல. எனக்கு இருக்கிறது ஒரே மகா, நீ இங்கேயே வீட்டோட மாப்பிள்ளையாக இருக்குன்னா உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லி சொல்கிறாப்புல. சரி அப்படியே இருக்கேன்னு சொல்லி அங்கே இருந்துடுறாப்புல. அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு வருஷ காலம் அங்கேயே வாழ்றான். மூணு குழந்தைகளாயிடுச்சு. அவன் ஒரு நாள் பெரிய வெள்ளம் வருது. அந்த நதி பக்கத்தில் ஓடுற நதியில் பெரிய வெள்ளம் வருது. எல்லாத்தையும் அடிச்சுட்டு போகுது. அவன் குடிசைகள் எல்லாம் அடிச்சுட்டு போகுது, அவன் குழந்தைகளையும் அடிச்சுட்டு போகுது, மனைவியும் அடிச்சுட்டு போகுது. அப்போ வந்து மனைவி ஒரு கையிலையும் குழந்தைகளை தோளில் ஒன்றும் இடுப்பில் ஒன்றும் கையில் ஒன்றுமா அடிச்சுட்டு பகவானே என்னை காப்பாற்றி என் குடும்பத்தை காப்பாற்றுன்னு கதறாப்புல. அப்போ ஒரு குரல் விழுது காதில், நாரதா, நான் எவ்வளோ நேரமாக தாகமாக இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கேன், இன்னுமா தண்ணி எடுத்துகிட்டு வரேன்னு ஒரு குரல் காதில் விழுது. முழிச்சு பார்க்குறேன், ஒன்றையுமே காணோம். நேரம் தண்ணி எடுத்துட்டு கிருஷ்ணன் போய் பார்க்க போகிறாப்புல. மாயைனா தெரிஞ்சுக்கிட்டியா, இதான் மாயை. அவனுக்கு ஏழு வருஷம், கிருஷ்ணனுக்கு ஏழு நிமிஷம். அந்த ஏழு நிமிஷத்துக்குள்ள ஏழு வருஷ கதையை முடிச்சுட்டு போயிடுறாப்புல. இதான் மாயை. நம்ம வாழ்ந்துட்டு இருக்க வாழ்க்கை உண்மையிலே மாயை தானே. இந்த மாய வாழ்க்கையை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிட்ட சுவாமி. அதனால தன் சரீரத்தையும் சரீரத்தை சரீரமாக ஒரு நாளும் பார்த்ததில்லை. அது மாயைன்னு அவருக்கு நல்லா தெரியும், அதனுடைய முடிவும் அவருக்கு தெரியும். ஆனால் அதை மீறின ஒரு சக்தி தன்னிட்ட இருக்கிறதுன்னு தெரியும். அதனால தான் சொன்னார், my father is one with this beggar. அப்பா இந்த பிச்சைக்காரனோட ஒன்றி இருக்காரு, இந்த பிச்சைக்காரனும் அப்பாவோட ஒன்றி இருக்காப்புல. அதனால் இந்த பிச்சைக்காரன் இந்த சரீரம்னு நினைக்காத. Do you think the beggar is from here to here கேட்டார் சுவாமி. இந்த பாதத்திலிருந்து இந்த உச்சத்தலை வரைக்கும் தான் இந்த பிச்சைக்காரன் நினைச்சிட்டு இருக்கியா? No, the beggar is all pervading. எல்லா இடத்துலையும் நீக்கமான நினைஞ்சிருக்கான் இந்த பிச்சைக்காரன் அப்படின்னு சொன்னவர், அப்படின்னு நம்பினவர் இல்லை, அப்படியே இருந்தவர், வாழ்ந்தவர் அவர். அப்பேற்பட்ட ஞானியை நம்ம அண்ணவங்களுக்கு இந்த கஷ்டங்கள் இருக்கும், இன்பங்கள் இருக்கும். ஆனால் ரெண்டுமே மாயைங்கிறது நல்லா தெரியும். இதுவும் போயிடும், அதுவும் போயிடும். முடிவில் இருக்கிறது இந்த சரீரம். இந்த சரீரம் தானே இன்ப துன்பத்தை அனுபவிக்குது, இந்த மனசு தானே இன்ப துன்பத்தை அனுபவிக்குது, இந்த புத்தி தானே இன்ப துன்பத்தை அனுபவிக்கிறது. இதுவும் போயிடும். இதுவும் போனதுக்கப்புறம் சாமியோட ஐக்கியமாயிடுவோம். அந்த ஐக்கியமான காலத்துக்காகத்தான் இவ்வளோ ஒரு வாழ்க்கை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இதுக்குத்தான் முயற்சி நடந்துகிட்டு இருக்கு, இதுக்குத்தான் அத்தனை விதமான வேலைகளும் நடந்துகிட்டு இருக்கு.